வணக்கம். Kanchipuram விளக்கு கடையோட விலாகுக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் Kanchipuram காலடி வச்சுட்டு பட்டுப்புடவை வாங்கலைன்னா எப்படி அப்படின்ற ஒரு யோசனையில் Vilakkukadai ராஜலக்ஷ்மி எனக்கு பரிந்துரை செஞ்ச ஒரு இடம்தான் Santhanakrishnasilks அப்படிங்கிற இந்த ஷோரூம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த ஷோரூமில் நிறைய சாரீஸ் நான் பார்த்தேன். அவ்வளோ வெரைட்டி கலெக்ஷன்ஸ். ஆனால் எனக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, என்ன எந்த சாரியை நான் செலக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே யோசனையாக இருந்தது. அப்போது எனக்கு வந்து சித்ரா தான் ஹெல்ப் பண்ணாங்க, ப்ரொப்ரேட்டரோட டாட்டர் அவங்க. ஸோ நான் இந்த ரெண்டு சாரீ நான் இங்கே எடுத்திருக்கேன். இது வந்து பியூர்லி சித்ராவோட செலெக்ஷன். அண்டு இந்த சாரீ வந்து ஃபான் கலரில் தெரியுதுங்க, பார்த்தாலே தெரியுது ஒரு யங்ஸ்டர் எடுக்கிறதுக்கும் நீங்கள் எடுக்கிறதுக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு சாரியும் நான் வந்து இப்போது வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முறை பார்க்குறதும் காலையில் வெளிச்சத்தில் பார்க்குறதும் இதெல்லாம் எல்லா பெண்களுக்கும் இருக்கிற பழக்கம்தான். இப்போது இந்த புடவையை நான் வந்து பிரித்து காட்டுறேன். நல்லா அழுத்தமாக இருந்தது. இந்த புடவை வாங்குறதுக்கு ரீசனே வந்து இந்த பறவைகள் தான். பறவையாய் ஒரு பிறவி வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அதனால் இந்த பறவை சிம்பிள் போட்டிருக்கிறது தான் இந்த புடவை வாங்கினதுக்கு. அது அவங்க யதார்த்தமாக சித்ரா வந்து எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதோட ஒரு மாதிரி டபுள் ஷேட் அடிக்கும், ஆரஞ்சும் மஜந்தாவும் சேர்ந்த மாதிரி ஒரு, அதாவது பிங்க் அண்ட் ஆரஞ்சு ஷேடு வர்ற மாதிரியான ஒரு சாரீ தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. நல்ல ஒரு டபுள் ஷேடு வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். பார்டரும் நல்ல அழுத்தம் திருத்தமாக சூப்பராக இருக்குது. எவ்வளோ இந்த சாரீ அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா, இதுதான் இந்த சாரீ. அஃப்கோர்ஸ் டிஸ்கவுண்டடு ப்ரைஸும் கொடுத்தாங்க. ஸோ போகிறவங்க நல்ல பெரிய ரேட்டில் வாங்கினா கண்டிப்பாக டிஸ்கவுண்டட் ப்ரைஸும் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்த சாரீ தான் இப்போது நீங்கள் பார்க்குறது. ஏலக்காய் கலரில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு தடவை நான் திருபுவனம் பட்டு புடவை வாங்கி கொடுத்துருந்தேன். இது ரெட்டப்பேட்டா. இது ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இருந்ததுன்னு சொல்லி நான் இந்த இந்த கலரும் நல்ல உடம்பு வந்து செம்ம ஷைனிங்காக இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் இது வாங்கினேன். இதோட ரேட்டோட க்யூரியாசிட்டியும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இந்த ரேட்டு கிளாராக தெரியுதா? ஓகே, தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் டிஸ்கவுண்டட் ப்ரைஸும் கொடுத்தாங்க. ஸோ சூப்பரான குவாலிட்டி சாரீ கட்டணும்னு ஒரு ஆசை இப்போவே வந்துருச்சு. அந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் விட சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வாசினி பாப்பாவுக்காக ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது ஸ்பெஷலாக கஸ்டமைஸ்டாக ரெடி பண்ணி தரப்போகிறாங்க சித்ரா. அவங்க வந்து நானே பார்த்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜையும் நான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷலாக நான் வந்து வாசினி பாப்பாவுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த ஷோரூமை சின்னதாக ஒரு அவுட் அவுட்லுக் நம்ம பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் வீவிங் ஸ்டேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்க போது அவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸை நம்ம ஃப்யூச்சரில் ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு டீசர் மாதிரி தான். இது டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்ங்க. ஒரு ஆளை கடத்திட்டு போனால் போதுன்ற மாதிரி கோல்டு, பியூர் கோல்டில் செஞ்சுருக்காங்க. இது அண்ணன் நீங்கள் பிரித்து காட்டுங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஆனால் ஒரு வெட்டிங் அப்படிங்கும்போது இவ்வளோ காஸ்ட்லியாக கட்டினாதான் அந்த ஒரு லுக் இருக்கும் இல்லை?
நல்லா லுக்கே வரும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா ஹெவியாக வெயிட்டாக இருக்குது.
ஆமாம், அந்த த்ரெட் பார்க்கலாம் ma'am. You can see that இதுதான் full zari.
ஆ இந்த த்ரெட்டு பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் கோல்டு கோல்டு.
ம்
இதை கட்டுற பொண்ணு யாருன்னு தான் தெரியல, எங்கே போக போதோ. சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது காம்பினேஷன்ஸு. இந்த கலர் வேரியேஷன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப கோல்டன் ரொம்ப நல்லா இருக்கு.
Gold and silver.
ஓகே, ஸ்ரீ Santhana Krishna Silks அப்படிங்கிறது Kanchipuram த்தில் மிகப்பெரிய ஒரு ஷோரூமாக இருக்குது. அழகழகான புடவைகள், காம்பினேஷன்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க வேறு லெவலாக இருந்தது. எல்லாமே டெம்டிங்காக இருக்கிற மாதிரி. இப்போது ஃபாஸ்ட்டாக நான் அந்த கேமரா ரோல் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு கோபம் கூட வரலாம். நம்ம ஒரு பெரிய வீடியோ எடுக்க போகிறோம், பட் not so சூன். அவங்களோட வீவிங் செக்ஷன்லலாம் போய் அழகாக ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி அவங்களுடைய புடவை தயாரிப்பில் மூணு ஜென்ரேஷனாக அவங்களுடைய தயாரிப்பு பணிகள் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து நடு நடுவில் நிறைய பயண திட்டங்கள்லாம் எனக்கு இருக்கிறதுனால டைம் எடுத்து பொறுமையாக அந்த வீடியோ கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஏராளமான கலெக்ஷன்ஸுங்க, பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. அவங்க வந்து அந்த புடவையை விரித்து காட்டும்போது பார்க்க பார்க்க அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. குறிப்பாக வந்து அம்பாளுக்கெல்லாம் அணிவிக்கிற புடவையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காம்பினேஷனில் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் கட்டிக்கிறதுக்கும் நிறைய நிறைய சாய்ஸஸ் வச்சுருக்காங்க.
நிறைய கலர் காம்பினேஷன்ஸ், நிறைய ரேஞ்சஸ், நமக்கு பட்ஜெட்டில் வேணுமா அல்லது நல்ல எக்ஸ்பென்சிவாக வேணுமா, கிராண்ட் லுக்கோடு வேணுமா அப்படின்னு நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸோட ஒரு கிராண்ட் லுக்கோடு இருக்கிற மாதிரி சாரீஸ் நிறைய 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 பார்த்தேன்.
அவ்வளோதான். நான் அடிக்கடி.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரொம்ப குறைச்ச அளவு தான் நான் காட்டுறேன். ஏன்னா இது ஒரு டீசர் மாதிரின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸை நம்ம தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே ஒன் லேக் மேலே இருக்கிற அந்த ஒர்த் இருக்கிற சாரீஸ். ஏன் பாக்ஸை தான் காட்டுறீங்க, சாரியை காட்டலையேன்னு அதானே உங்கள் மைண்ட் வாய்ஸு. பாருங்க எவ்வளோ நான் வந்து பிரித்து காட்ட சொல்கிறது. நம்ம எனிவே ஒரு பெரிய வீடியோ நம்ம ஒன்று கொடுக்க போகிறோம். ஸோ பொறுமையாக நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் இவங்கள்ட்ட இருக்கிற ஹியூஜ் கலெக்ஷனை நம்ம ஒரு பத்து வீடியோ கொடுக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் பார்க்க தான் போகிறோம். Santhana Krishna silk sarees இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபைவ் லேக்ஸ், ஏன் ஃபிஃப்டி லேக்ஸ் கூட வீவ் பண்ணி தர சொன்னால் அவங்க தருவாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குங்க. பார்க்க பார்க்க டெம்டிங்காக இருந்தது. ஆக்சுவலி நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசிகிட்டு இருந்த நேரத்தில் நான் பார்த்த ரொம்ப கம்மியான சாரீஸ் தான் நான் பார்த்தேன். அத்தனையும் அள்ளிக்கணும் அப்படின்ற ஆசை வர்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஷோரூம். பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.